Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வில்லேஜ் ஸ்டைலில் உடைத்த முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிஞ்சதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டை உரிச்சி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 தக்காளி பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உடைத்த முட்டை குழம்பை வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளியை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு கலராமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை லோ ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம முட்டையை திருப்பி போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் முட்டை உடைச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.